இன்றைக்கு சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது முத்துவின் நண்பர் வந்து குடித்து விட்டு அம்மாவின் அப்பாவின் அறுபதாவது கல்யாணம் பண்ண காசு இல்லாத விஷயத்தை வந்து சொல்லி வருத்தப்படுகிறார். நீ கவலைப்படாத, நான் பணத்தை ரெடி பண்ணுறேன்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறார் முத்து. மனோஜ் கடைக்கு வந்து செக்யூரிட்டி தேட யாரும் செட் ஆகவில்லை. ஆனால் ஹைட்டும் வெயிட்டுமாக பவுன்சர் போல ஒரு ஆள் வருகிறார். வேலைக்கான டிசைல்ஸ் அவரிடம் சொல்லிவிட்டு பத்தாயிரம் வந்து சம்பளம் தருவேன், அப்புறம் வந்து வேலையை பார்த்துட்டு அதிகமாகிறேன் என்று சொல்ல சரின்னு சொன்ன செக்யூரிட்டி சாப்பிடுவதற்கு வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு போடுகிறார். சம்பளத்தோடு வந்து சாப்பாடு செலவு தான் அதிகமாக இருக்கும் போல் என மனோஜ் வந்து சொல்கிறார். அப்போ தான் சார் வந்து உடம்பை மெயின்டைன் பண்ண முடியும், யாராவது பிரச்சனைக்கு வந்தால் ஒரே கையை தூக்கி கடா கடாச்சிருவேன் என்று சொல்ல மனோஜ் வந்து உடனே ஒரு சிலர் எல்லாம் பார்க்கத்தான் அப்படி இருப்பாங்க, ஆனால் யாராவது வந்தால் பயந்துட்டு ஓடிடுவாங்கன்னு சொல்ல அந்த செக்யூரிட்டி நேராக மனோஜிடம் சென்று கொஞ்சம் எழுந்திருங்கள் என்று சொல்ல மனோஜை வந்து தூக்கி சுற்றுகிறார். மனோஜுக்கு வந்து மயக்கமாக வர கொஞ்ச நேரத்தில் வந்து கண் மங்கலாக தெரிகிறது, கொஞ்ச நேரம் வெளியே இரு என்று செக்யூரிட்டியை அனுப்பிவிட்டு அந்த மாதிரி வந்து பலசாலி இருந்தால் நல்லது தானே என்று ரோஹிணி சொல்ல சரி அப்பாயின்மெண்ட்டை கொடுத்துடலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். மறு மறுபக்கம் மீனாவிடம் வந்து செல்வம் அறுபதாம் கல்யாணம் செய்ய போவதாகவும் அதற்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவை என்றும் சொல்கிறார். அவ்வளவு காசுக்கு என்ன பண்ணுறது என்று கேட்க, அதான் நம்ம ஜெயிச்சோம் இல்லை, அந்த காசு இருக்குல்ல அதை கொடு என்று சொல்கிறார். ஆனால் மீனா அது நம்ம வீடு கட்டுறதுக்காக வச்சிருக்கோம், அதை எப்படி கொடுக்க முடியும் என்று சொல்ல அது முக்கியமா இல்லை வீடு முக்கியமா என்று மீனாவிடம் வந்து கேட்கிறார். நான் அவன்கிட்ட வாக்கு கொடுத்துட்டேன், நான் காசு கொடுத்தே தான் ஆவன் என்று சொல்ல நான் அறுபதாம் கல்யாணம் நடக்கிறது தப்பு சொல்லலை, நம்ம கையில் காசு இருக்கிற மாதிரி தான் நடத்தணும், அதை விட்டுட்டு ஆடம்பரமாக பண்ணுறதை என்னால் ஒத்துக்க முடியாது, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முத்து அது ஏன் காசு என்று சொல்கிறார். அப்போ நானும் தானே விளையாடினேன், அது என் காசு என்று சொல்ல அறுபதாயிரம் என் பங்கு மட்டும் கொடுது அப்படின்னு சொல்ல இருவரும் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றார்கள். முடிவாக வந்து மீனா கொடுக்க முடியாது என்று உறுதியாக சொல்லிவிட்டு கிளம்புகிறார். மீனா வந்து பூ கட்டுபவர்களிடம் நடந்த பிரச்சனையை வந்து சொல்ல நீ பண்ணுறது தான் கரெக்ட் மீனா, உன் முடிவில் நீ உறுதியாக இரு, என்ன சண்டை வந்தாலுமே ரெண்டு மூணு நாலு சரியாகிரும் என்று சொல்கிறார்கள். பணத்துக்காக முத்து என்ன செய்ய போகிறார், சொன்னதை செய்து முடிப்பாரா என்பதை அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.